AIADMK கூட்டணியில் அங்கம் பெற்றிருக்கும் பட்டியலில் என் என் கட்சியின் பெயரும் வந்தால் போதும் என்கின்ற நிலை ஒரு கட்சி இந்த இயக்கத்திற்கு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இந்த அளவுக்கு விடுதலை சிறுத்தைகளை மேடையிலேயே அழைக்கிறார் இன்பதுரை, மேடையிலேயே மறுப்பு. அதற்கு பிறகு சீமான் ஒருபோதும் அதிமுகவோடு கூட்டணி எல்லாம் கற்பனை சிறகுகள் கட்டி பறக்கிறது, அதிமுகவோடு கூட்டணி கிடையாது என்று அவரும் சொல்கிறார். இன்னும் மாவட்ட செயலாளர்களையே நியமனம் செய்யவில்லை. நடிகர் விஜய் ஒரு மாநாடு நடத்தியிருக்கிறார், இன்னும் மாவட்ட செயலாளர் கூட நியமிக்கவில்லை. அரசியலை, பூர்வாங்க அரசியலை இன்னும் தொடங்க கூட கிடையாது. அவர் ஒரு அறிக்கையை கொடுக்கிறார், அதிமுகவோடு கூட்டணி என்பது கிடையாது, கற்பனையாக எழுதுகிறார்கள், அப்படிப்பட்ட ஒரு எந்த திட்டமும் எங்களிடம் இல்லை, நாங்கள் தனித்து எங்கள் தலைமையிலே நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்கின்ற கருத்தை அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் வெளியிட்டிருக்கிறார். இவையெல்லாம் சொல்வது என்ன? காக்க தெரியாதவன் பொக்கிஷத்தை ஆக்க தெரிந்தவன் அள்ளி கொண்டு போவான் என்று சொல்வார்கள். அதுபோல எடப்பாடியினுடைய அரசியல் பிழைகள், செய்த தவறுகள், ஒருவேளை இந்த கட்சி ஒரு வாக்கில் இருவர் தேர்வு என்று சொல்லப்பட்ட அந்த தேர்தல் நடத்தப்பட்டு தேர்தல் ஆணையத்திடம் அங்கீகாரம் பெற்று ஒற்றுமையை அப்படியே கொண்டு செலுத்தியிருந்தால் ஒருவேளை பிளவுபடாமல் துடிப்போடு AIADMK ஒன்றாக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான எதிர் அரசியலை செய்திருந்தால் நிச்சயமாக அதிமுகவினுடைய கூட்டணிக்கு ஏங்கக்கூடிய நிலை இன்றைக்கும் நீடித்திருக்கும்.